ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வேறு லெவலான மேட்ச் தான் கொண்டு வந்திருக்கோம். தமிழ்ல நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நம்ம மாட்டு ரவி ப்ரோ நம்மளோட வந்து கனெக்ட் ஆயிருந்தாப்புல. என்ன மேட்ச் ப்ரோ, எந்த மேட்ச்சில் ப்ரோ கனெக்ட் ஆயிருந்தாப்புல அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். என்ன மேட்ச்னு பார்த்தீங்கன்னா நம்ம கில்டு வார் விளாண்டுருக்கும் போது பார்த்தீங்கன்னா லாபியில் நான் வந்து இந்த கில்டு செக்ஷன்லாம் பார்த்தோம்ல, அதில் பார்த்தீங்கன்னா மாட்டு ப்ரோ இருந்தாப்புல. சரி, வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பீக்கில் இறங்கக்கூடாதான், நாங்கள் ரெண்டே பேர் தான் இத்தனைக்கும் கில்டு வாரில். எல்லோரும் தனித்தனியாக போயிருக்காங்க. சரி நம்ம மட்டும் தனியாக போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு மாட்டு ரவி ப்ரோ கூட வந்திருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்டு டான் ப்ரோவும் பார்த்தீங்கன்னா நம்ம சர்வே பண்ணி ஆடலாம் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா மார்ஸ் எலக்ட்ரிசிட்டி இறங்கிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த நேரம் பார்த்து நிறையா ஃபோன் கால்ஸ் மெசேஜாக வருது. என்ன செய்யறதுன்னு தெரில எனக்கு வேறு. அதான் ஒரு ஒரு இடத்துல உட்காந்துட்டு ரொம்ப நேரம் ஒரே இடத்துல உட்காந்தா அதெல்லாம் கட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டான் ப்ரோ பார்த்தீங்கன்னா ப்ரோ வா ப்ரோ நம்ம வண்டி எடுத்துகிட்டு போய் போச்சு நாங்கள் போய் உக்காந்துடலாம் பண்ண வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு பா கீழே பார்த்துக்கிட்டே இருங்க. அந்த எலிமினேஷன் காமிக்கலாம். அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மாட்டு ரவி அவங்க ஸ்குவாடு மாட்டு ஹெல் ப்ரோவும் மாட்டு ரவி ப்ரோவும் அப்புறம் மாட்டு ரவியோட அவங்க ஆள் மாட்டு ராணி மாட்டு மெஸ்ஸி தான் ஜோன் சர்வேரு. கடைசி ஜோன் வரைக்கும் அவங்கள இறக்கி விட்டு கடைசியில் மாட்டு மெஸ்ஸி ப்ரோ பார்த்தீங்கன்னா மாட்டு ரவி ப்ரோ ச செத்தாப்புல. எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல, கவனிச்சிங்கன்னா கமெண்டில் ஒரு தீப்பொறி போட்டு விட்ருங்க. சரி அப்படியே பார்த்தீங்கன்னா நம்மளும் அப்படியே ப்ரோ ப்ரோ இறங்கிறாத ப்ரோ அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது இறங்கிட்டாப்புல. வா ப்ரோ நம்ம அட்டாக்கிங் ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாப்புல. சரி நம்மளும் என்ன செய்யறது, ஒரு நாங்கள் ரெண்டு பேர் இத்தனைக்கும் டிஓஎஸ் ஸ்குவாடு பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஸ்குவாடு. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஆடுறோம். ப்ரோ ப்ரோ முக்கியம் ப்ரோ. ப இத்தனைக்கும் எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா கன்று கூட ஒரு அழ நல்ல கன்று இல்லை, M one four one chip தான் வச்சுருக்கோம். அந்த ஒன் சிப்பை வச்சு நாங்கள் என்னென்ன பண்ணுறோம் பாருங்கள். நாங்கள் லூட்டே அடிக்கல இத்தனைக்கும், லூட் அடிக்காமல் சர்வே பண்ணுறோம். இந்த வீட்டில் ஒன்று நடக்கும் இப்போ செம சிரிப்பாக இருக்கும். பார்த்து எத்தனை பேர் சிரிச்சிங்கன்னு ம மறக்காமல் ஒரு கமெண்டில் இது பண்ணுங்கள். அப்படியே போனோம், ரெண்டு பேரும் அடிச்சானுங்க. ப்ரோ ப்ரோ ஓடிடு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டா டான் ப்ரோ. ஐயோ எனக்கு செம சிரிப்பு. எனக்கு என்ன ப்ரோ வீராப்பா வசனம் பேசிட்டு வந்த இப்போ என்னன்னா அப்படியே ஓடுற பின்னாடி கத்தி வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டோம். ப்ரோ ப்ரோ வந்துரு ப்ரோ, நம்ம மாற்றை ப்ரோ அடிக்கணும்னா இது ஓடியே ஆகணும், இப்போலாம் நம்ம செத்தோம்னா முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு டாப் ஃபிஃப்டீன் இருக்கு. இன்னும் பதினஞ்சு பேர், அதாவது ஸோ சாரி ப பதிமூணு பேர் இருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவருக்கு வேறு ஃபோன் கால் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அங்கே போய் அந்த சின்ன வீட்டில் போய் உட்காந்துட்டாப்புல. அதை நான் கட் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் எல்லா நிறையா தேவையில்லாத இடத்துல நான் ஸ்கிப் பண்ணிட்டு தான் போட்டிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மெயினாக எங்கள் சேனலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இப்போலாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் லைக் போட்டு பார்க்காதீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், வள வளன்னு பேசிகிட்டு இருக்காமல். சரி அப்படியே நாங்கள் ஒளிஞ்சு ஒளிஞ்சு போகிறோம். ப்ரோ நீ வண்டி எடுத்து சுற்று, ஏன்னா என்கிட்ட மிஸ்ஸாக போகல. சரி அவரை சுற்ற சொல்லிட்டு நான் பாட்டுக்கு அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கேன். ஓடுவோம் ஓடுவோம் ஓடி போட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பீட் மோஷன் போட்டேன். ஏன்னா இந்த இடத்துலலாம் அந்த கீழே எலிமினேஷன் பார்த்துக்கிட்டே வாங்க.
கீழே பார்த்தீங்கன்னா மாட்டு ரவி ப்ரோ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கில் அடிச்சிருக்காப்புல. மறுபடியும் பார்த்தீங்களா கில்லு ரெண்டு கில்லு அடிச்சிட்டாப்புல. மாட்டு ஹெல் ப்ரோ செத்துட்டாப்புல. கீழே எலிமினேஷன் பாருங்கள் நம்பாட்டி. இது பார்த்தீங்கன்னா முற்றிலும் உண்மை. நான் வந்து கண்டென்ட்டுக்காரெலாம் போடல, நாங்கள் யதார்த்தமாக ஒரு கில்டு வார் மேட்ச் போனோம், அதில் வந்தாப்புல. இப்போ பார்த்தீங்கன்னா லேண்ட்மைன் வச்சுட்டு ப்ரோ நீ வண்டி எடுத்து சுற்று, ஏன்னா ரெண்டு பேர் சுற்றுட்டோம்னா அப்புறம் மேட்ச் யாரும் பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நானும் உக்காந்துட்டே இருக்கேன் அந்த இடத்துல. அவர் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் இறங்குறான் பேராஷூட்லேருந்து, அடிடா அடிடா மாசு அடிடா அடே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் இது கிடைக்கல, எய்ம் கிடைக்கல. சரி ப்ரோ நீ போ ப்ரோ, வண்டி எடுத்துகிட்டு போ, அங்கே போய் அவனை ஒரு மிரட்டு மிரட்டு மிரட்டினா தான் இங்கிட்டு வருவான் அப்படின்னு சொன்னேன் டான் ப்ரோட்ட. டான் ப்ரோ சரி ப்ரோ நான் போகிறேன் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு மேலே போனாப்புல. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தரமான சம்பவம் நடக்கும், அதை பார்த்துக்கிட்டே இருங்க. நல்லா பீமே அடி வாங்குவான் அவன். இப்போ இறங்குனவன் இப்போ பார்த்தீங்கன்னா வேற லெவலாக ஒரே ஏற்று ஏற்றுனாப்புல. எனக்கு ஒரு அக்யூரசி கிடைக்கல ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு தேடுறேன். அங்கே அடிச்சு இந்த தலைவர் இங்கே குளோவால் போட்டு நிற்கிறாரு. போடு வேற லெவலில் அடித்து கில் எடுத்துட்டோம். ஃபஸ்ட்டு கில் இப்போ தான் மொத மொதல் கில் எடுக்கிறோம் பார்த்துக்கோங்க. ஏன்னா மாற்று ப்ரோ அடிக்கணும் அடிக்கணும்னு சொல்லி சர்வே பண்ணி இவ்வளோ நேரத்துக்கு ஆடுறோம். சர்வே பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த இடத்த இந்த உடஞ்ச வீடு தான் நம்மளுக்கு அப்படின்னு சொல்லி டான் ப்ரோ பார்த்தீங்கன்னா இப்போ வேற ரோல் பண்ணுவாப்புல. போட்டு மேலே எல்லாரையும் போட்டு கொளுத்தி எரிப்பாப்புல. நானும் அட்டி சர மாதிரியே அழுத்தி அடிடா பீமே அடிக்கிறோம். பார்த்தீங்கன்னா டான் ப்ரோ மாட்டுரவி ப்ரோ நாக் பண்ணிட்டாரு. கில்லு இப்போ கில்லு வரும் பாருங்க. பார்த்தீங்கன்னா டான் எலிமினேஷன் மாட்டுரவி பார்த்தீங்கன்னா மாட்டுரவியை வந்து நம்ம ஆள் போட்டாப்புல. இப்போ தான் ஒரு தரமான இங்கே சம்பவம் நடக்கும். இப்போ பாருங்கள், இப்போ அடிச்சுக்கிட்டே இருக்கோமா பாருங்கள். ஒரு ஆள் கீழே வரும், யாருன்னு பார்த்தீங்கன்னா மாட்டு ஹெல் ப்ரோ செத்துட்டாப்புல. பாருங்கள் அலைவு கூடிக்கிட்டே இருக்கும். அந்த ஜோன் சர்வர் மாட்டுரவியோட ஜோன் சர்வர் இறக்கி விட்டே இருப்பார் எல்லாரையும். மாட்டுரவி ப்ரோ எத்தனை வாட்டி செத்துருக்கான்னு பாருங்கள். இதுதான் கடைசி வாட்டி இப்போ செத்துட்டு மாட்டு மெஸ்ஸி ப்ரோ இப்போ செத்துருவாப்புல, எலிமினேட் ஆயிடுவாப்புல. எவ்வளோ நேரம் தான் அவரையும் இறக்கி விடுவாப்புல. இத்தனை முடிக்கும் இந்த இந்த எலிமினேட்டன் மாட்டு யாரா இது? மாட்டுரவி ப்ரோ உமக்கே தெரியுது. ஆட்ரா வந்து மாட்டு ராணி, மாட்டுரவியோட அவங்க ஆள் மாட்டு ராணி. வாடா டான் ப்ரோ எமௌண்ட்டு போட்டு நீ கதற விடணும், அவங்க ரிவெஞ்ச் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சுற்றி குளோவில் போட்டு பாட்டை போட்டு எமௌண்ட்டு போடுறா அப்படின்னு சொல்லி மாட்டுற ப்ரோ கில் எடுத்துட்டாப்புல. ஐயோ கில் எடுத்துகிட்டு ஓடுறா, இதை வேறு போட்டானுங்க ஊசி ஊசி பண்ண பாம்பு. சரி ஏழு ஓடுறா ப்ரோ டான் ப்ரோ ஏறி ப்ரோ ப்ரோ. எனக்கு ஒரு வாய் வேறு வளருது, மறக்காம அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ பண்ணால் எனக்கு பேச முடியல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க காய்ஸ். வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த இடத்துல யார் நிற்கிறான் பார்த்தீங்கன்னா மாட்டு ஹெல் ப்ரோ தான். அவங்க டீம் மாட்டு ஹெல்லு. பார்த்தீங்கன்னா பாம்புங்களாம் வீசுகிறோம். அங்கேருந்து ஒருத்தர் அடிக்கிறார், பாவம் ஒரு நான் தான் கில் எடுப்பேன். வேற லெவலில் மாட்டு ஹெல் ப்ரோ முடிச்சாச்சு. இப்போ ரவி ப்ரோ இருக்கிறாப்புல, நீங்கள் இருக்கிறாரா இல்லையான்னு கேட்டிங்கன்னா இருக்கிறாரு. ரவி ப்ரோ இன்னும் இருக்கிறாப்புல, உயிரோடு தான் இருக்கார்.
இங்கே தான் இருக்கிறார், ஒரு இடத்துல ஒளிஞ்சிருக்காரு. அந்த எல் ஷேப் இருக்க தெரியுதா, அங்கே உட்காந்துருக்காப்புல. ஆனால் கடைசி வரைக்கும் வெளிலே வரமாட்டார். அவர் பண்ணுற தக் லைஃப் மட்டும் பாருங்கள் என்ன பண்ணுவாப்புலன்னு. கடைசியில் ஐயோ ப்ரோ நம்ம தான் இன்னும் டூ ரெண்டே பேர் தான் சொல்லிட்டு ஹார்ட் பீட்லாம் எகிருது எனக்கு. என்னடா செய்கிறது டான் ப்ரோ, என்ன ப்ரோ, என்ன நம்ம ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஆடுவோம் ப்ரோ. அவர் சொல்கிறாரு ப்ரோ ஏறிடாத ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் அவரே ஏறி போயிடுவார்ல. பாருங்கள் இந்த இடத்துல நானும் ட்ரீட்மெண்ட் அடிக்கிறேன், அவருக்கு ஃப்ரெண்டு பிடிக்கிறேன். சரி நானும் மாற்றை ப்ரோ ஸ்குவாடு தான் ரெண்டு பேரும் அப்படின்னு நினச்சி தான் ஃப்ரெண்டு பிடிச்சேன். அவர் டான் ப்ரோ பார்த்தீங்கன்னா நல்லா டேமேஜ் கொடுத்துருன்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு ஏறிடுவாப்புல. ஏறுறதுக்குள்ளே ஏறினோடனே அவரை முடிச்சிருவாங்க. இப்போ பாருங்கள் அவர் நல்லா டேமேஜ் கொடுத்துருவான்னு சொல்லிட்டு நானும் ட்ரீட்மெண்ட் கண்ணு வச்சு அடிச்சு விட்டுட்டே இருக்கேன். அவருக்கும் அடிச்சு அடிச்சு விட்டு இப்போ ஒரு நூறு டேமேஜ் கொடுத்துட்டோன்னு சொல்லிட்டு ஏறுவாப்புல. ப்ரோ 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 போகாத ப்ரோ அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளே கடைசியில் பார்த்தீங்கன்னா அவர் நாக் பண்ணிடுவாருங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் இப்போ வந்து ஒன் வர்சஸ் டூன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் நான். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நடக்கிறதே வேறு. மேலே மாற்று ப்ரோ தெரியுதா, ஓரியன் தான் வச்சுருப்பாப்புல அவர். அவர் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய டைம் ஓரியன் தான் வச்சுருப்பார். ரெண்டு பேருமே ஆப்போனண்ட்டு. இப்போ வந்து மூணு பேருமே தனித்தனி, யாருமே வந்து ஒரே டீம் கிடையாது. மூணு பேருமே சோலோ, மூணு சோலோ பீஸ் நிற்கிது. மேலே மாற்று ப்ரோ எல் ஷேப்பில் உட்காந்துருக்காரு. ஏறுறா மாசு விட்றாதடா அப்படின்னு சொல்லி ஏறி நின் நிற்கிறேன் நானும். அவங்க ரெண்டு பேருக்குள்ளே கிராஸ் ஃபயர் ஆகும், பாம்பு வெடிலாம் போடுறான், மனித வெடி. அப்படியே உட்காந்துட்டே நில்றா டேய் க்ரோனோ போட்டு நோன்றாதடா, நீ நம்ம தான்டா போய் அடித்தா செம்ம கண்ணுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா மாற்ற ப்ரோ மேலே குதிச்சிட்டாப்புல. ப்ரோ ப்ரோ அதோட இவன் மாற்றை முடிச்சிட்டான். மாற்றை இப்போ வேற ஒருத்தன் எம்ஜி ஆயுஷ், இந்த இவன் தான் மாற்றை ப்ரோ. நீங்கள் கீழே பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நல்லா போட்டு கொல்லு கொல்லுன்னு கொல்லியிருப்பான் மாற்றை ஸ்குவாடே. பாம்பு கீம்புலாம் வீசுறான். ஏறுறா மாசு நீ விடாத அப்படின்னு அழுத்தி எடுத்துட்டேன். இந்த என்ன கேரக்டர் வச்சுருக்கானுமோ ஒன்றும் எனக்கு புரியலை. எவ்வளோ அடி அடிப்பேன் பாருங்க, கிட்டத்தட்ட இவ்வளோ டேமேஜ் கொடுத்தா அவன் சாவலை, அவன் மனுஷனா. Thanks for வாட்சிங்.